ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய லக்னப்பத்தை ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது எக்டோபிக் ப்ரெக்னன்சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கரு வந்து கருப்பையில் போய் தங்கி வளராமல் கருக்குழாயிலே தங்கி அங்கேயே வளர்ந்து பிரச்சனைக்குள்ளாகக்கூடிய நிகழ்வு தான் எக்டோபிக் ப்ரெக்னன்சி. இந்த நிகழ்வை எப்படி ALP முறையில் எளிமையாகவும் துல்லியமாகவும் ஆய்வு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது ஒரு 21 வயதுடைய பெண் ஜாதகர். இவர் பிறந்தது விருச்சிக லக்னம், கும்பராசி, சதய நட்சத்திரம். அப்போ 21 வயதிற்குரிய அட்சய லக்னமாக இவங்களுக்கு வந்தது மகர அட்சய லக்னம். அதிபதி சனி பகவான் 1க்கும் 2க்கும் ஆதிபத்தியம் பெற்று நின்ற இடம் 5ஆம் இடமாகிய ரிஷபம். இப்போ 2ஆம் அதிபதி அப்படின்றது 5ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. இப்போ இங்கேயே வந்து 5 அப்படின்றது சாதகமற்ற நிலையில தான் இருக்குன்றது நமக்கு தெரிஞ்சுக்கணும். அப்போ 5ஆம் அதிபதி அப்படின்ற சுக்கிர பகவான் அவர் எங்கே இருக்கார் அப்படின்னா அவரே 10ஆம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். 5 10க்கு ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல நின்று பார்க்கக்கூடிய பார்வை அப்படின்றது 5ஆம் வீட்டுக்கு 8ஆம் வீடாகிய ஜாதகருக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பது அப்படின்றது அதுவும் சுபமற்ற தன்மையில் இருக்குன்றது தெரிஞ்சுக்கலாம். அப்போ கர்ப்பப்பை அப்படின்றது 8ஆம் வீடு, லக்னத்துக்கு 8ஆம் வீடாகிய சிம்மம், அதன் அதிபதி சூரிய பகவான், அவர் நின்றது 6ஆம் இடம். அவர் பார்க்கக்கூடிய பார்வை அப்படின்றது வந்து 5க்கு 8ஆம் வீடாகிய ஜாதகருக்கு 12ஆம் இடத்தை தான் பார்க்கறது அப்படின்றது சாதகமற்ற தன்மையில தான் இருக்குது. இப்போ இந்த காலகட்டங்களில் இவர் திருவோண நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு. திருவோண நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது அதிபதி சந்திர பகவான் 7ஆம் வீட்டு ஆதிபத்தியம் பெற்றவர். 7 அப்படின்றது 8க்கு 12ஆம் ஆதிபத்தியம். அவர் எங்கே இருக்கார் அப்படின்னா 2ஆம் இடமாகிய கும்பத்தில் நின்று தனது 7ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டை பார்க்கறது அப்படின்றது சாதகமற்ற தன்மை தான் குறிக்கும். இப்போ இதை வச்சே நம்ம எளிமையாகவே சொல்லிடலாம், இந்த காலகட்டங்களில் இந்த நிகழ்வு சாதகமாக இல்லை அப்படின்னு. இதே போல் ALP முறையில் உங்கள் ஜாதகங்களுக்கும் பலன் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் ALP ஜோதிட முறையை உருவாக்கி கொடுத்த மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.